ஹலோ ஜெயந்தி.
வா மாலதி.
ஜெயந்தி, நேற்று ரொம்ப பிரமாதம் ஆடினேன். யாரை பாரு உன் பேச்சுதான்.
அப்படியெல்லாம் சொல்லாதே மாலதி.
உனக்கு என்ன தெரியும், நேற்று பார்த்தவங்களெல்லாம் அப்படியே மயங்கி போய் நின்னுட்டாங்க. ஆ ஜெயந்தி, அந்த புது மெக்கானிக் வேலைக்கு வந்துட்டாரா?
ஓ,
இப்ப எங்க இருக்கார் அவர்?
மெஷின் ஹால்ல இருப்பார்.
சரி, நான் வரேன். ஹலோ மாணிக்கம்,
ஓ வணக்கம்.
நேற்று விழா எப்படி இருந்தது?
ரொம்ப பிரமாதமா இருந்தது.
ராத்திரி நாட்டியத்தை கண் கொட்டாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்களே.
நீங்களும் தான் பாத்துக்கிட்டு இருந்தீங்க.
இல்லையே, நான் உங்களை இல்ல பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்ப டான்ஸ்ல முழுகி போயிட்டீங்க.
மன்னிக்கணும்,
இப்ப வேலையில முழுகி போயிட்டீங்க.
இதுவும் உங்க வேலை தானே?
ம், அப்படியா? மிஸ்டர் மாணிக்கம், என் கடியாரம் சரியாவே ஓடல, என்னன்னு பாருங்க.
நல்லா தானே ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த சத்தத்துல உங்க காது கேட்கல போல இருக்கு.
மிஸ்டர் மாணிக்கம், இந்தாங்க உங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர். இதுல கையெழுத்து போட்டு கொடுங்க.
வேலை செய்யவே விட மாட்டீங்க போல இருக்க.
மன்னிச்சுக்கோங்க.
உங்களுக்கு கோவம் வந்தா கூட அது ஒரு அழகா இருக்கு. ஜெயந்தி, நீ இவ்வளவு படிச்சிருந்தும் உனக்கு கொஞ்சம் கூட மேனர்ஸ் தெரியல. நான் அவரோட பேசிக்கிட்டு இருக்கும்போது எதுக்காக குறுக்க வந்த?
நானா குறுக்கே வந்தேன்? அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க வந்தேன். இது ஒரு தவறா மாலதி?
தவறு ஒண்ணுமில்லை. நான் ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது பின்னாலேயே வந்து பாக்குறது சரியில்லைன்னு சொன்னேன்.
ஜெயந்தி,
நீங்க ஏன் பின்னால பின்னால விரட்டிட்டு வரீங்க?
நீ ஏன் இப்படி முன்னால முன்னால ஓடிக்கிட்டு இருக்க?
உங்களுக்கு என்ன பாதியா இல்ல? போங்க. ம், போங்களேன்.
ஐயோ, அது எப்படி போறது? இவ்வளவு பெரிய பாதையில எனக்கு துணை இல்லாம தனியா போறதுக்கு பயமா இருக்குமா?
இப்படி பாதியை மறிச்சு ஒரு பெண்ணோட பேசுறது ஒரு ஆம்பளைக்கு மரியாதை இல்ல.
ஓ அமணி, திருமதியே, ஜெயந்தி அம்மை அவர்களே, இப்பாட்டை எவன் சொல்கின்றது?
என்ன நரகத்துக்கு
ஐயோ ஐயோ ஐயோ, ஓ, அங்கெல்லாம் பெரிய பெரிய துஷ்டர்கள் வாழ்றாங்க. இப்ப நீ தனியா போனீன்னா, இல்ல நீ இல்ல, உன்ன மாதிரி எந்த பொண்ணாலும் தனியா போனா எங்கே உன் காதலன், ஏன் அவனை விட்டு விட்டு நீ மட்டும் தனித்து வருகிறாய் அப்படின்னு தான் கேட்பாங்க.
இந்த விளையாட்டெல்லாம் அவகிட்ட வச்சுக்க.
இரு இரு, எவகிட்ட எவகிட்டேன்னு கேக்குறேன்.
அவகிட்டதான் மெஷின் மறைவுல ரொம்ப அக்கறையா பேசிக்கிட்டு இருந்தீங்களே அவகிட்ட.
ஓ, வந்திய வழிக்கு நான் அப்பவே நினைச்சேன், நாங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறோம்னு ஒட்டு கேட்கறதுக்கு தானே வந்த. நீ வேற எதுக்கு வந்த?
நான் ஒட்டு கேட்க வந்து நான் ஒண்ணும் ஒட்டு கேட்க வரல.
வேற எதுக்கு வந்தேன்னு கேக்குறேன்.
உங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க தான் வந்தேன்.
இல்ல நீ பொய் சொல்ற, நீ பொய் சொல்ற, என்ன பொய் சொல்ற?
நான் ஒண்ணும் போய் சொல்லல, நான் உண்மையை தான் சொல்றேன்.
பொய் சொல்ற. என் கையில அடிச்சு சொல்லு, இல்ல என் தலையில அடிச்சு சொல்லு. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கற மாதிரி அப்படி வந்து நின்னு என்ன பேசிக்கிறோம், எது பேசிக்கிறோம், என்ன பைத்தியம் பைத்தியம். இது கூட உனக்கு தெரியல. நான் உன்னை கோச்சிக்காம என்ன பண்றது? அந்த முதலாளி பொண்ணு என்னமோ கையில ஒரு பேக்கை தூக்கிட்டு விச்சுக்கு விச்சுக்கு நடந்து வந்து, மிஸ்டர் மாணிக்கா நேத்து டான்ஸ் பாத்தீங்களா, அது பாத்தீங்களா, எப்படி இருந்தது எப்படி இருந்தது, ரொம்ப பூனை மாதிரி என் காலை சுத்திக்க ஆரம்பிச்சு, அதனால கோச்சுக்கிட்டேன்.
அதுக்கு நான் தான் கிடைச்சேன்.
வேற உன்னை கோச்சுக்காம நான் அந்த பொண்ணை கோச்சுக்க முடியுமா? முதலாளி பொண்ணாச்சே, நாளைக்கு வீட்டுக்கு சீட் கொடுத்துருவா நமக்கு. சரி, அது போகட்டும். நானே என்னுடைய தப்ப நானே ஒத்துக்கிறேன். வேணா நான் கண்ணத்துல போட்டுக்கிட்டுமா?
நான் ஒண்ணும் அப்படி சொல்லல.
உன் அழுக வேற எதை சொல்லுதான்?
நான் எங்க அழறேன்?
இது என்ன இது? இது என்ன கண்ணீரா தண்ணீரா? சரி, நான் தான் என் தப்ப ஒத்துக்கிட்டேன்ல, இனிமே சமாதானம் தான். சமாதானம். கோமல்ல சமாதானம். எங்க கை கொடு, கை கொடு, அப்பதான் நல்ல பொண்ணு நீ. கை கொடு, கை கொடு ப்ளீஸ். ஓகே, சைக்கிள்ல.
எங்க சைக்கிள்?
ஆமா ஆமா, இந்த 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 பார், நானே ராஜகுமாரனா இருந்தேன்னா ஆறு குதிரை பூட்டின ரதத்துல உன்னை உட்கார வச்சுக்கிட்டு சும்மா ஜம் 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 ஜம்னு ஊர்வலம் வருவேன்.
நானா? ஐயோ,
இல்ல நானே ஒரு மில் ஓனர் சன்னா இருந்தேன்னா சும்மா டவார்னு நாலு பிளேனை கொண்டுட்டு வந்து நிறுத்தி நாலுலையும் உட்காருன்னு சொல்லுவேன். என்ன பண்றது, நான் லேபர். நமக்கு கிடைச்சதெல்லாம் இந்த ஓட்ட சைக்கிள் தான். கடைக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வர்றதும் இதுல தான், காதலும் இதுல தான். என்ன பண்றது? உட்காரு
நான் சைக்கிள், எனக்கு சைக்கிள் விட தெரியாது. ஐயோ நிஜமா எனக்கு தெரியாது.
உட்காருன்னா உனக்கு விட தெரியாட்டு தானே நான் நான் கத்து கொடுக்குறேன். உட்காரு.
நான் விட்டதே இல்லை.
விட தெரியலன்னா என்ன, நான் கத்து கொடுக்குறேன்.
விழுந்துட்டேன்னா ஐயோ எனக்கு பயமா இருக்கு,
விழுந்துட்டேன்னா நான் காப்பாத்துறேன். உட்காரு. பயமா நான் பக்கத்துல இல்ல, உட்காரு உட்காரு. மொல்ல மொல்ல, அப்படித்தான் ஹேண்ட் பார கரெக்டா பிடிச்சுக்க. நான் இப்ப தள்ளுவேன், கீழே விழுந்துடக்கூடாது.
பயமா இருக்கே.
பயப்படாத, தள்ளுவேன், கீழே விழுந்துடக்கூடாது. போ, கீழே விழுந்துடக்கூடாது, கீழே விழுந்துடக்கூடாது.
Jayanthi, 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 Jayanthi.
ஏன்?
ஒண்ணு இல்லை, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. ஆமா, நீயே சிரிக்கிற, நீயே சிரிக்கிற என்ன?
எனக்கும் ஒன்றும் புரியல. நாம ரெண்டு பேரும் இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கோமே, யாராவது நம்ம பைத்தியம்னு நினைக்க மாட்டாங்க?
நினைச்சா நினைச்சிட்டு போறாங்க பைத்தியக்காரங்க.
ஆமா, நான் உங்களை ஒண்ணு கேட்கலாமா?
கேள கேள.
இந்த மாதிரி எப்பவாவது இன்னொரு பொண்ணோட பழகிருக்கீங்களா?
பொண்ணா? ஓ, எத்தனையோ பொண்ணு. என் ரிக்ஷாவில யாராவது பெண்களே கிடையாது. இங்க இருந்து அங்கே, அங்கே இருந்து இங்கே போயிட்டு வந்து.
அப்படி இல்லை, இப்படி
ஐயோ,
இல்ல. நிஜமா?
இல்ல இல்ல, நிஜமா இல்ல. ஒரே ஒரு தடவை இந்த ஊர்ல தான், நம்ம வீட்டுக்கு பின்னால அந்த களத்து மேடு இருக்குல்ல, அங்க ஒரு பெரிய அரச மரம் ஒண்ணு இருக்கு. நிம்மதியான இடம், யாரும் வரமாட்டாங்க. அப்போ எனக்கு பரீட்சை டைம், நான் தனியா உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த பக்கத்துல ஒரு கிணறு ஒண்ணு இருக்கு பாரு, அந்த கிணத்துல அந்த பொண்ணு தண்ணி அரைச்சிக்கிட்டு இருக்கு.
எந்த பொண்ணு?
அதான் அந்த இந்த இவரோட மக, அந்த இந்த பேர் கூட மறந்து போச்சு.
எவர் மக? பரவாயில்ல. அந்த பொண்ணு ஆ
அந்த பொண்ணு தண்ணி அரைச்சிக்கிட்டு இருந்தா. அப்ப காத்து வேகமா அடிச்சுக்கிட்டு இருந்ததா. அப்ப என்னாச்சு, என்னுடைய புஸ்தகத்துல இருந்து ஒரு பேப்பர் பிச்சுக்கிட்டு போய் காத்துல பட பட படன்னு அடிச்சுக்கிட்டு போய் அந்த கிணத்துக்குள்ள விழுந்துருச்சு.
என்னாச்சு? கிணத்துல வந்துருச்சா?
இல்ல, அந்த பொண்ணு தண்ணி இறைச்சிக்கிட்டு இருந்தால அந்த பக்கெட்ல போய் விழுந்துருச்சு.
ஓ, அப்புறம்?
அப்புறம் அந்த பொண்ணு குனிஞ்சு அந்த பேப்பரை முள்ள எடுத்து, இது பேர் என்ன, முந்தாணி, முந்தாணி முந்தாணியால நல்லா ரெண்டு பக்கம் தொடச்சு அதை எடுத்துக்கிட்டு என் பக்கத்துல வந்து நின்று என்கிட்ட கொடுத்தேன்.
ஆ, முந்தாணி. ம் ம் உங்க பக்கத்துலையா?
ஆமா, கொடுத்துட்டு கொடுத்துட்டு அதை என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கா.
ம், கொடுத்துட்டு
என் காதுல ஒண்ணும் விழுவல.
ஏன் விழல?
ஏன் விழுவலன்னா, என்னதான் ஒரு பொண்ணு, நான் ஒரு ஆம்பளை தனியா இருக்கிறேன், என்ன வந்து முன்னு வந்து பாத்துக்கிட்டு என்கிட்ட ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தா என் மனசு என்ன சும்மா படக் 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 படக்கு அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
ம் ம் சொல்லுங்க
அப்புறம் என் மனசுல தைரியத்தை எல்லாம் வரவழைச்சுக்கிட்டு, இந்த புள்ள நீ என் முன்னால நிக்காத, என் மனசை என்னென்னமோ பண்ணுது, நீ இந்த இடத்த விட்டு போயிடு
அப்படின்னு சொன்னீங்களா?
சொல்ல நினைச்சேன். ஆத்திரத்துல வாய் குளறி இந்த புள்ள வந்து இப்படி உட்காரு அப்படின்னு சொல்லி
ம், போன்னு சொல்ல நினைச்சீங்க, ஆனா பக்கத்துல உட்காருன்னு சொல்லிட்டீங்க. அவளும் உட்காந்துட்டா? ம், கெட்ட எவ்வளவு கிட்ட?
அந்த இப்படி.
ம், அப்புறம் என்னவா?
அப்புறம் நிலைமை ரொம்ப எக்கச்சக்கமா போச்சு.
என்ன எக்கச்சக்கம்?
என் மூஞ்சி எல்லாம் வெறுத்து போச்சு, கண்ணெல்லாம் சவந்து போச்சு, காதெல்லாம் சும்மா ஜிபு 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 ஜிபுன்னு அடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. வாய் பேச முடியல, உடம்பெல்லாம் ஐஸ் கட்டி மாதிரி போயிடுச்சு, ஐஸ் கட்டி மாதிரி போயிடுச்சு.
ஐஸ் கட்டி மாதிரி போயிடுச்சு.
துணிஞ்சு நானே அவளை கேட்டுட்டேன், உன் பேர் என்ன அப்படி.
என்ன கேட்டீங்க? ஓ, பேரு கூட கேட்டுட்டீங்களா?
ஆமா பேரு கேட்டு
அப்போ அவ ரொம்ப அழகா இருந்திருக்கணும்.
ஆ அவ்வளவு ஒண்ணும் பரவாயில்ல, நல்ல அழகு, சுருட்டையான முடி, நல்ல பெரிய கண்ணு.
ஆமா, கண்ணு மூக்கு வாய் எல்லாம் ஞாபகம் இருக்கு.
அது பார்த்தது எப்படி மறந்து
ஓ, மனசை விட்டு மறக்கவே முடியல.
அது இல்ல, அது இந்த பாத்து நீ ஏதோ வித்தியாசமா நினைச்சுக்கிட்டு பேசுற.
என்ன வித்தியாசம்?
நானும் என்ன சொல்றது, நான் கேட் நான் நீ கேட்டதை சொன்னேன்.
ஆ, என்ன சொல்றது? எல்லாம் சொல்லியாச்சு, புரிஞ்சு போச்சு.
நான் இப்ப ஏதாவது தப்பா சொன்னேன்னா இந்த பாரு, நான் சொல்றதை கேட்கணும்.
ஒண்ணும் வேண்டாம் வேண்டாம், நான் கேட்க தயாரா இல்ல.
ஐயா இல்ல இல்ல இல்ல, இந்த பாரு ஜெயந்தி, நான் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னாக்க அது
ஒண்ணும் வேண்டாம், எல்லாம் நல்லா புரிஞ்சு போச்சு. வந்தாளா உட்கார்ந்தாளா பக்கத்துல இருந்து பேசிக்கிட்டு இருந்தாளா?
ஐயோ நான் சொல்றதை கேள, எனக்கு எனக்கு பேசுறதுக்கு ஒரு சான்ஸ் கூட.
ஆமா, என்ன சொல்றது? என்ன ஒரு சான்ஸும் வேண்டாம்.
அப்ப எனக்கு வயசு என்ன? பத்து. அந்த பொண்ணுக்கு எட்டு.
நீங்க பெரிய மோசக்காரர், உங்களை நம்பவே மாட்டேன், கொஞ்சம் கூட நம்ப மாட்டேன்.
நம்ப மாட்டேன், உண்மையா நம்ப மாட்டேன். இங்க வாங்க, நிச்சயமா நம்ப மாட்டேன், சத்தியமா.
நம்புறேன். வெக்கம் கிட்டவன்.